நீங்க பார்த்தா அதிர்ச்சி தரத்தக்க தகவல், பள்ளி கல்வித்துறையில பத்தாயிரம் ஆசிரியர்கள் போலி. இங்க நான் இந்த டெப்டி சிஎம்லாம் தான் போலியா இருக்குமோன்னு நினைச்சேன். பார்த்தா பள்ளி ஆசிரியர்கள். இதுக்கு முன்னாடி என்ன, அதாவது இருநூற்றி தொண்ணூத்தி நாலு பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரியில் ஆசிரியராக இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலரே சொல்றாரு, வந்து ஒரு நபர் பதினோரு காலேஜில், ஒரு காலேஜில் பதினோரு ஆசிரியர் இருக்கலாம், ஆனா ஒரு நபர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டி விசி என்ன சொல்றாரு, ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி இத்தனை பேர் போலியா வந்திருக்காங்க. இப்போ பள்ளி கல்வித்துறையில பத்தாயிரம் ஆசிரியர்கள் போலி. அது மாத்திரமல்ல, பள்ளி கல்வித்துறையில ஆயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகளில வந்து ஒன்னுலேருந்து எட்டு வரை மாணவர் எண்ணிக்கை சிங்கிள் டிஜிட்ல இருக்கு. அதனால பல பள்ளிக்கூடங்கள் மூடுற நிலைக்கு வந்துருக்கு. அதுலயும் நீங்க ரொம்ப அதிசயம், ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர் ஒத்தர், ஆசிரியர் ரெண்டு பேர், பாடம் சொல்லி கொடுக்க ஒண்ணு, தலைமை ஆசிரியருக்கு ஒண்ணு. ஆகவே nothing is proper in Tamil Nadu. பார்த்தா கவர்மெண்ட் பஸ்ஸில் உட்காந்துருக்கிறவன் கண்ணாடிக்கு வெளியில பார்த்துக்கிட்டே இருக்கான், டயர் நமக்கு முன்னாடி கழண்டு ஓடுமோன்னு. அந்த மாதிரி you take any department, Tamil Nadu அரசாங்கம் அவ்வளவு மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கு.